ஹாய், இது நவீனிகா டிசைனர்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாவோ இல்லை கவுனாவோ குர்த்தியாவோ கன்வெர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுவோம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆர் இன்ஸ்டாகிராம் ஐடி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் டிஎம் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரகநாதர்களே போற்றி. சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷ சக்கரத்தின் அந்தாம் இடம் பஞ்சமஸ்தானம். ராசிநாதன் சூரியன் ராசியில் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஆவணி மாதம் முழுக்க ராசியில் தான் இருப்பார். இன்று கிருஷ்ண ஜெயந்தி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று உங்கள் ராசிக்கு ஒரு அபூர்வம் நடந்திருக்கு, ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அதிர்ஷ்டகரமான நா ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி, சரியா? நாலு ஒம்பது கூடியவன், சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. செவ்வாய் வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதினொன்றாம் இடத்துல மிதுன செவ்வாயாக இருக்கிறாரு. இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. சிம்ம ராசி கொடிகட்டி பறக்குது, நல்லா இருக்குங்க. ராசியில் சூரியன் புதன், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, நல்ல விசேஷம் தான். கேது கூட சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறாரு. ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு, பதினொன்றாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல இருக்க சனி பகவான் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. அவர் வந்து பின்னோக்கி தான் போகிறாரு. எட்டில் ராகு இருக்கிறதா கொஞ்சம் காம்ப்ளிகேஷன், சரியா? மற்றபடி எல்லா கிரகங்களும் இப்போதைக்கு சிம்மராசியை சுற்றி நல்லபடியாக தான் இருக்குது. ராகு தான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அதுக்கு நான் வழிபாடு சொல்லியிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை ராகு வேலை, ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலை. துர்க்கை அம்மனையோ காளி அம்மனையோ கும்பிடுங்க, இல்லைன்னா தேவி கருமாரி அம்மனை கும்பிடுங்க. இதுதான் இப்போதைக்கு வந்து உங்களுக்கு முக்கியமான வழிபாடு. ரைட்டு. இப்போ செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். என்ன சார் அப்படின்னா மிதுன செவ்வாய். மிதுன செவ்வாய் வந்து பொதுவாக படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு இடத்த கொடுப்பாரு. படிக்கிற மாணவர்கள் ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, படிப்பில் நல்ல ஆர்வம் இருக்கும், நல்லா சைன் பண்ணுவீங்க. அதுபோல் இசைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலை இசைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் பொதுவாகவே வந்து ஒரு நிர்வாக திறமை உள்ள கிரகம். நிர்வாகம் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் இதில் நிர்வாகம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகள், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக உடம்புல ரத்தத்தை குறிக்கிறவர் செவ்வாய் தான். இந்த காலகட்டம் பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ரத்த சம்மந்தப்பட்ட பிணியில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். டயபெட்டிக், பிளட் ப்ரெஷர், அதுபோக இன்னும் கூடுதலான வேறு ரத்த சம்மந்தப்பட்ட நோயில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். உடல் பிணி நீங்கி நல்லபடியாக எழுந்திரிச்சு உட்காருவீங்க. சாத் சாத் முருகப்பெருமானோட அம்சம் தான் செவ்வாய், அங்கார பகவான். அதனால் முருகப்பெருமானை கும்பிட்டு வர கூடுதல் சிறப்பு இருக்கும். சரி சார், பதினொன்றாம் இடத்துலேருந்து என்ன பலன்களை கொடுக்குறாரு? பதினொன்றாம் இடம் வந்து மிதுனம். மிதுனம் வந்து புதனுடைய வீடு தான். வீடு கொடுத்த புதன் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு, வக்கர நிலையில் இருக்கிறாரு. பரவாயில்ல, இருபத்தெட்டாம் தேதிக்கு பின்னாடி புதன் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். கூடுதல் சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. ரெண்டு பதினொன்று கூட ராசியில் இருக்கிறனால குடும்பத்தில் ஒரு லாபம் இருக்கும், குடும்பத்தில் மூத்த சகோதரனுடைய ஆதரவு இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? குடும்பத்தில் உங்களுடைய கொடி பறக்கும், கோலாச்சி பண்ணுவீங்க. ஏன்னா ராசிநாதன் வந்து ராசியிலே இருக்கிறதுனால ஒரு அதிகாரம் ஒரு என்ன சொல்கிறது, அது ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பீங்க, பொறுப்புள்ளவனாக இருப்பீங்க. நம்ம குடும்பம், நம்ம குடும்ப கௌரவம், நான் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிருவேன், குடும்ப பொறுப்புகளை உங்களை இன்வால்மெண்ட் ஆகிக்கிட்டு குடும்ப பொறுப்புகளை நல்லபடியாக பார்ப்பீங்க. அதெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து அங்கே மூணு நட்சத்திர சாரத்தில் போகிறாரு. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பு புனர்பூஷம். அதில் திருவாதிரையில் போகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வீடு சாரம் கொடுத்த ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் அந்த ராகு சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானை கும்பிடணும். செவ்வாய் வந்து ஒரு நட்சத்திர பாதத்தில் ஒரு அஞ்சு நாள் இருப்பார். சரியா? அதனால் இன்னையிலிருந்து ஒரு பத்து நாளைக்கு பிரச்சனை இல்லை. சரியா? ஆறாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. செப்டம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கங்கிட்டு ஒரு இருபது நாட்கள் இருபது நாட்கள் நல்லா தான் இருக்கும். இருந்த போதிலும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் வழிபடுங்க. சரியா? செப்டம்பர் ஆறுலேருந்து செப்டம்பர் இருபத்தாறு வரைக்கும் ஒரு இருபது நாட்கள் துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இங்கே வந்து எதுவுமே நிறையன்னு சொல்ல முடியாது, எதையும் குறை சொல்ல முடியாது. எல்லாம் கலந்து தான் பலன்கள் இருக்கும். ஒரு கிரகம் நல்ல இடத்துல இருந்தாலுமே அது நல்ல நட்சத்திரத்தை சாரத்தில் போடும். அந்த நட்சத்திரம் சாரம் கொடுத்த கிரகம் வந்து உங்கள் ராசிக்கு நல்ல நிலைமையில இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ நட்சத்திரம் சாரம் கொடுத்த ராகு திருவாதிரை நட்சத்திரத்தில் செவ்வாய் போகும்போது அந்த சாரம் கொடுத்த ராகு ராசி எட்டாம் இடத்துல இருக்கிறார். அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரியா? அதுக்காக தான் நான் வந்து அந்த இருபத் ஆறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தாறு வரைக்கும் அந்த வழிபாடு பண்ண சொன்னேன். துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ண சொன்னேன். பொதுவாக பதினொன்றாம் இடத்துல இருக்க செவ்வாய் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. பதினொன்றாம் இடங்கிறது வந்து உபசேன சாணம் தான். பொதுவாக பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். செவ்வாய் ஒரு பாவ கிரகம் தான். ஸோ ஒரு பாவ கிரகம் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. பார்க்குற இடங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கணும். பணம் திடீர் லாபம் இருக்கும். சரியா? அவ்வப்போது திடீர் லாபம் வரும். கையில் காசு பணம் இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? எந்த போதிலும் வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பொருள் சம்பாதிக்கிறதுல ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. ஏர்னிங் பண்ணுறதுல நல்லா இருப்பீங்க. இது வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக வரும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த அளவு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து அவர் ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை குருவையும் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குறாரு. சரியா? அதனால் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்க தான் செய்யும். இருந்த போதிலும் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் நோய் எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்கும். நான் முதல்ல சொல்லிட்டேன். நான் அது கூட எந்தெந்த நோய் கூட சொல்லிட்டேன். அதனால் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். இது கொஞ்சம் இருக்க தான் செய்யும். சரியா? உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் சார்ச்சர் இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். பட் அதனால் நீங்கள் டயர்டாக மாட்டீங்க. எந்த வேலையை கொடுத்தாலுமே அதை நல்லா ஒரு ஃபோர்ஸாக எனர்ஜெட்டிக்காக செஞ்சு முடிச்சிருவீங்க. செவ்வாய் உங்களுக்கு ப பதினொன்றாம் இடத்துல இருந்ததுனால அந்த பொருள் சேர்க்கிறதுல, காசு பணம் சேர்க்கறதுல ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. சேமிப்பு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் சிறப்பாக செய்வீங்க. மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்னு சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜை நல்லபடியாக கொண்டு போடுவீங்க, மெயின்டைன் பண்ணுவீங்க. தைரியம் இருக்கும்.
கையில் காசு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? அதுபோக வந்து யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களுக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் யாரும் செய்ய முடியாது. உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க ஏமாந்து போயிடுவாங்க இந்த காலகட்டத்தில். சரியா? அதனால் நீங்கள் வந்து நீங்கள் நீங்களாகவே தான் இருப்பீங்க. யாரும் வந்து உங்களை ஓவர்டேக் பண்ண முடியாது, உங்களை வந்து ஆளுகை பண்ண முடியாது, உங்களை டாமினேட் பண்ண முடியாது. சில பேருக்கு திடீர் தனயோகம் இருக்கும், பெரிய லெவலில் காசு பணம் சேரும். ஜனன ஜாதகத்தில் நீங்கள் சிம்ம சிம்ம ராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் செவ்வாய் லக்கணத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய் இயல்பாக இருக்கணும். தனிப்பட்ட முறையில் இருந்தாருன்னா கூடுதல் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கெட்டு போகக்கூடாது. சரியா? செவ்வாய் பொதுவாக சனி கூடயோ ராகு கூடயோ சூரியன் கூடயோ சேரக்கூடாது. சுக்கிரன் கூட சேர்ந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. குரு கூட சேர்ந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிர பார்வை, குரு பார்வை, தனித்த புதன் பார்வைகள் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. புதனும் செவ்வாயும் சேருது நல்ல அமைப்பு கிடையாது. அது வந்து ரெண்டும் கட்ட அமைப்பு போயிடும். சரியா? மேட்டுக்கா பள்ளத்துக்கான இழுத்துட்டு இருக்கும். ஸோ செவன் புதன் செவ்வாய் சேர்க்கை வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. அவங்க வந்து அவங்க ஒரு லோ இதில் இருப்பாங்க. ஊர் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. சரியா? அதனால் செவ்வாய் வந்து பொதுவாக வந்து புதன் கூடையும் சனி கூட சனி பகவான் கூடையும் ராகு கூடையும் சூரியன் கூடையும் சேராமல் இருக்கணும். மற்ற கிரகத்து கூட சேர்ந்துக்கலாம். கேது கூட சேர்றது ஒரு வகைக்கு நல்லதான். ஒரு பாவ கிரகம் செவ்வாய் கேது கூட சேர்றது ஒரு சூட்சமாக உள்ளதுதான். ஓரளவு அவருடைய இது வேகம் குறையும், பதட்டம் குறையும். சரியா? செவ்வாய் ஒரு வேகமான கிரகம், ஒரு சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர். அவர் இயல்பு நிலையில் அப்படி இப்படி கொஞ்சம் மறைஞ்சிருந்தார்னா நியாயமான வேகத்தை கொடுப்பாரு. இல்லைன்னா ஆள் படபடன்னு இருப்பாங்க, டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. சில பேர்கிட்ட பேசவே முடியாது, சொல்கிற பேச்சையும் கேட்க மாட்டான், சுய பேச்சும் இருக்காது, அப்படியே அவன் போக்கில் தான் இருப்பான், பதட்டத்தோடு தான் இருப்பான், புரிதலே கம்மியாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்க மாட்டார். பாப தொடர்பு இருக்கிறதுனால தான் அவங்க வந்து படபடப்போடு இருப்பாங்க, அவசர குடிக்காக இருப்பாங்க. ஓகே. அதுபோல் லக்கணத்துலேயும் செவ்வாய் இருக்கக்கூடாது. லக்கணத்தில் செவ்வாய் இருந்தாருன்னா அந்த ஜாதகன் வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பான், பதட்டமாக தான் இருப்பான். சரியா? திருமண அமைப்பில் சரி நிறைய தாமதங்கள் வரும், வண்டி வாகன பிரச்சனைகள் இருக்கும், எங்கனாச்சும் அடிபடுறது வைக்கிறது இதெல்லாமே நடக்கும். ஓகே. இதெல்லாம் வந்து ஜனன ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ சிம்மராசிக்கு நான் இவ்வளோ தூரம் வீடியோ போட்டு எல்லாம் சொல்கிறேன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரக நிலையில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோசியம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு உங்கள் நில நிலைமை அப்பப்போ தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ எப்படி தெரியும்னா, நமக்கு இந்த கிரகம் ஜனன ஜாதகத்தில் இந்த நிலைமையில இருக்குது. இவர் ஜோசியர் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து இப்போ கோச்சாரத்தில் இப்போ கிரக சஞ்சாரத்தில் வந்து செவ்வாய் இந்த நிலைமைக்கு வராரு, மிதுனத்துக்கு வராரு, நம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. ஆனால் நம்ம ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கிறாரு, ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, லக்கணத்துக்கு எத்தனை இடத்துல இருக்கிறாரு, அதை கம்பேர் பண்ணிட்டாலே உங்களுக்கு பாதி பலன் கிடச்சிரும். சரியா? இப்படி தான் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்கூலில் படிக்கிறது மட்டும் படிப்பு கிடையாது. வீட்டில் வந்து ரிவிஷன் ரிவிஷன் பண்ணி ஹோம்ஒர்க் பண்ணால் தான் அந்த படிப்பு நிறைவு பெறும். அதுபோல் தான் இந்த கோச்சார பலன்களை கேட்டுட்டு மட்டும் போய் சார் எனக்கு அப்படின்னு ஆகலை, எனக்கு நடக்கலை, எனக்கு அப்படி ஆகலை இப்படி ஆகலைன்னு சொல்கிறது பிரயோஜனம் இல்லை. ஜனன ஜாதகத்திலும் அந்த அமைப்பு இருக்கணும். சரியா? அமைப்பு அந்த தசாபுத்திலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் கூடி வரும்போது கோடி நன்மைகள் கிடைக்கும். ஓகே.
செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்குது, நல்ல ஒரு சிறப்பு தான். பொதுவாக ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல கணவன் கிடைப்பான். கணவன் முறைவு நல்லா இருக்கும். கணவன் ஒரு ஆளுமை அதிகாரம் மிக்கவனாக இருப்பான். அதுபோக ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அந்த ஆண் அதிகாரம் உள்ளவனாக ஒரு ஆணுக்குள்ள லட்சணத்தோட நல்ல நிலைமையில இருப்பான். சரியா? இதெல்லாம் வந்து செவ்வாய் கொடுப்பாரு. அதுபோல் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு அப்பப்போ முன்கோபம் வரும், புஸ்கு புஸ்குன்னு கோபம் வரும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, அதில் ஆதாயங்கள் நிறைய கிடைக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டி வாகன யோகம் இருக்கும். செவ்வாய் ஒரு வாகனத்துக்குள்ள கிரகம் தான். அதனால் வாகனம்லாம் கிடைக்கும். நிலமலம் நிலம் மனை வீடு இது சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள், தகப்பனுடைய சொத்துக்கள்லாம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோல் வாக்கு சாதுரியம் இருக்கும், வாக்கு பலிதம் இருக்கும். நீங்கள் சொன்னது அப்படியே பலிக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்களும் நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், அப்புறம் வந்து பாடகர்கள், பின்னணி பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பேசி பொழைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பேச்சை மூலதனமாக கொண்டு பொழைக்கிறவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விவகாரத்திலும் பூர்ண வெற்றி கிடைக்கும். விவகாரம், வம்பு வழக்கு எதனாச்சும் கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுன்னா நல்லபடியாக முடியும். எதனாச்சும் பஞ்சாயத்தில் போய் நீங்கள் சிக்கி ஒரு தலையிட்டிங்கன்னா அந்த பஞ்சாயத்து நல்லபடியாக முடியும். எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் வந்து ஒரு நிறைவான ஒரு தீர்ப்பை கொடுப்பீங்க. சரியா? வழக்கு விவகாரங்களில் ஒரு வெற்றி கிடைக்கும். நீங்களும் அதில் சாதுரியமாக செயல்படுவீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. சிம்மராசி நேயர்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அதனால் கையில் காசு போனால் நல்லா இருக்கும். சில்லறைக்கு சிரமம் இல்லை, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? கோச்சார பலன்களை நான் அப்பப்போ எடுத்து போடுறேன். ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அதனால் குடும்பத்தில் ஒரு கலகலப்பு இருக்கும். குடும்பத்தில் ஒரு கலைநயமாக இருப்பீங்க. சரியா? குடும்பத்தில் குடும்பத்தோட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு, நாலாம் பரிவால் பார்க்குறாரு. குடும்பத்தில் பேசும்போது கொஞ்சம் அளவாக பேசிக்கோங்க. சுடு சொல் சொல்லாதீங்க. யாருனாச்சும் தப்பு எது பண்ணுனாங்கன்னா சரி சரின்னு அப்படியே ஒரு அதட்டத்தில் அதட்டிலே போங்க. அப்படியே அதட்டத்திலே போகணும். சில பேர் வந்து பார்வையிலே இப்போ ஆளை அடக்கிடுவாங்க. அப்படி மறைச்சி பார்த்தாலே குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படியே போயிடுவாங்க, பேச மாட்டாங்க. அந்த பார்வையிலேயே பது பதிலை சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி போயிடணும். சரியா? எதுவும் தேவையில்லாமல் பேசாதீங்க. பேசுனீங்கன்னா குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஐந்தாம் இடத்தையும் சமசப்தமாக பார்க்குறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் முட்டல் முதல் வரத்தான் செய்யும். சிம்மராசிக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு யோக பலன்கள் இருந்தாலுமே உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகளுக்கு முடியாமல் போகலாம். பிள்ளைகள் கொஞ்சம் அவசரப்படலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் வரலாம். செவ்வாய் பார்க்குறாரு. சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் உஷ்ணப்படாதீங்க, கோபப்படாதீங்க. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் வருமா சார்னா வராது. ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போனவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதான் வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஜோதிடம் சொல்கிறது எதுக்கு? நல்ல காரியத்துக்காக இல்லை. நல்ல காரியம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு போயிடும். அதுக்கு வந்து நமக்கு பிரச்சனையே இல்லை.
கெட்ட காரியம் நடக்கும்போது கவனமாக இருக்கணும். எப்படி மழை பெய்யுதுன்னு தெரிஞ்சுன்னா குடையை எடுத்துகிட்டு போகிறோமோ அது மாதிரி தான். மற்ற நாளில் நார்மலாக போயிட்டு வரலாம், கையை வீசிட்டு போயிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மழை வர மாதிரி இருக்குது, இடி மின்னலுமா வருது அப்படின்னா கண்டிப்பாக குடை எடுத்துகிட்டு தான் போகணும். அப்போ தான் மழையிலேருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா மழையில் நனைஞ்சிக்கிட்டு காய்ச்சலோ ஜலதோஷமாக பிடிக்கும், மூக்கு உறிஞ்சிட்டு இருக்க வேண்டியதான். அதுபோல தான் கிரக நிலைகள் சில நேரங்களில் சரியில்லாமல் இடத்த பார்க்கும்போது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்துக்கணும். இப்போ வந்து அவர் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. பதினொன்றாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறது நல்ல அமைப்பு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இருந்தாலும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வேலை அலைச்சல் கூட தான் இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும். Automobile mechanical engineers, field work பார்க்குறவங்க, சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, லேபரில் வச்சு வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் உழைப்பாக இருக்கும். குறிப்பாக கட்டட கடையில் லேபர் எடுத்து செய்கிறவங்க, ஸ்டீல் ஒர்க் பார்க்குறவங்க, சட்டரிங் ஒர்க் பார்க்குறவங்களுக்கெல்லாம் வேலை பளு அதிகமாக இருக்கும். எப்படி பளு அதிகமாக இருக்கும்? ஒரு மாதத்து வேலையை ஒரு வாரத்தில் பண்ணுமாங்க, அவ்வளோதான். அந்த நெருக்கடியை கொடுத்துருவாங்க. வேலை பார்க்குற இடத்துல நெருக்கடியை கொடுப்பாங்க. எனக்கு ஒரு வாரத்தில் சிலாப் காங்கிட்டு போடணும், நீ ஆளை கொண்டு வந்து அடிச்சு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அதுக்கு அந்நேரம் ஆள் கிடைக்காது, தடுமாறிட்டு இருப்பீங்க. இது மாதிரி ஒரு நெருக்கடியை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த கட்டடம் சம்மந்தப்பட்டது, நிலம் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். சரியா? அந்த மகர சம்மந்தப்பட்ட வீடாக வர்றதுனால அந்த மகர சம்மந்தப்பட்ட வீட்டுக்குள்ள தொழில் காரகத்துவத்தில் அந்த அமைப்புகள் வரும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குது. ஓகே நேயர்களே, மகரம் சனி பகவானோட வீடு. அதனால தான் அந்த சொன்னேன், இந்த ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து கொஞ்சம் நெருக்கடி இருக்க தான் செய்யும். அவசரப்படாமல் இருங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க. அந்த ஆட்டோ டிரைவர், வேன் டிரைவர்லாம் வண்டியில் போகும்போது, ரோட்டில் ஓட்டும்போது மற்ற வெகுஜனத்தை கூட இணக்கமாக இருங்க. எதனாச்சும் ஒன்று சொல்லி வம்பு தும்பு இழுத்துக்காதீங்க. சரியா? பொறுமையாக இருக்கணும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு முதல் பொறுமை இருக்கணும். செவ்வாய் பார்க்குறதுனால என்ன பண்ணுவார்னா, உத்தியோகத்தில் பொறுமையை கெடுத்துருவார், பொறுமையை எடுத்துருவார் நம்மக்கிட்ட இருந்து. சல்லு புல்லுன்னு விழுவோம், டென்ஷன் ஆகும். சரியா? இது ஆஃபீஸ்னால் பிரச்சனை இல்லை. வெகுஜன தொடர்பில் பப்ளிக்கில் பண்ணணும்னா அது ஒரு வேறு மாதிரி போகும். சரியா? நியூசன்ஸ் ஆயிரும். கவனமாக இருக்கணும். ஓகே நேயர்களே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம நான் ரீடிங் பண்ணி உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து சொல்கிறேன். இதில் மேக்ஸிமம் உள்ளதை தான் சொல்கிறேன். இங்கே கோச்சாரத்தில் கட்டத்தில் உள்ளது, பஞ்சாங்கத்தில் உள்ளது தான் சொல்கிறேன். கட்டமும் போட்டுருவேன் நான். கட்டம் போடாமல் பலன் சொல்கிறதே கிடையாது. நான் முகம் காட்டி பேசுகிறேனோ இல்லையோ, கட்டம் கட்டமாக பேசுகிறதே கிடையாது. எந்த ராசிக்கு போட்டாலுமே அன்றைக்கி கிரக நிலைகள் எப்போ எப்படி இருக்குது அந்த டேட்டையும் போட்டு அந்த கட்டத்தையும் போட்டுருவேன். அந்த கட்டத்தை நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துக்கலாம், ப்ரூஃப் பண்ணிக்கலாம். அதான் எவிடன்ஸ். எவிடன்ஸ் இல்லாமல் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறதே இல்லை. ஓகே நேரு நேர்களே, நல்லபடியாக தான் இருக்குது சார். சரி சார், இந்த காலகட்டத்தில் எந்த சாமியை சார் கும்பிட அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடத்துல ராகு தான் சரியில்லை. சரியா? அதனால் கருமாரியம்மனை கும்பிடுங்க. தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை கும்பிட்டிங்கன்னா எல்லாம் நல்லபடியாக இருக்கும். கருமாரியம்மன் கோயில் இல்லாதவங்க துர்க்கை அம்மனை கும்பிடுங்க. துர்க்கை அம்மன் கோயில் பக்கத்தில் இல்லைன்னா காளியம்மனை கும்பிடுங்க.
நல்லபடியாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் சிம்ம ராசி நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். இன்று கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணன் பிறந்த நாள். கலியுக கண்ணன், கார்மேக வண்ணன், கார்முகில் வண்ணன், அந்த கிருஷ்ணன் பிறந்த நாள். கிருஷ்ணன் பிறந்த நாள் அன்றைக்கி உங்கள் ராசிக்கு நல்லது நடந்திருக்கு. பதினொன்றாம் இடத்துக்கு செவ்வாய் வந்திருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தியிலேருந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா, அடுத்தடுத்து வருகிற காலங்கள் வளமாகவே பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சில நன்மைகளையும் சில யோகங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.